பூக்கள் வந்து போடுங்கப்பா பூக்கள்ல வந்து ஏழு ஸ்டேஜஸ் ஏழு நிலைகள் ஏழு பருவங்கள் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம பார்க்கறது ஒரு பூ ஆனால் அந்த பூ ஏழு ஸ்டேஜ கடந்து வருது அரும்பு முக்கு நறுமுகை மலர் அலர் வி செம்மல் இப்படி ஏழு ஸ்டேஜ் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் எல்லாரும் வெவ்வேறு ஸ்டேஜில் இருக்கீங்க நிறைய சிரமங்களுக்குள்ள நிறைய கஷ்டங்களுக்கு நடுவில் படிக்கிறீங்க ஒரு பழமொழி சொல்லுவாங்க இங்கிலீஷில் இருக்கு நான் தமிழ்ல சொல்றேன் அதை வாழ்க்கையில் முதல் பா ஒரு அறுபது வயசு எழுபது வயசு வரைக்கும் வாழ்றோம் அப்படின்னா முதல் பாதியை யாரு கஷ்டப்பட்டு உழைச்சி சின்சியரிட்டியை காமிச்சு படிச்சு முன்னுக்கு போகிறாங்களோ ரெண்டாவது பாதி வாழ்க்கை நல்லா இருக்கும் முதல் பாதி வாழ்க்கையை யாரும் ஒருத்தர் சோம்பேறியா இருந்து ஒன்றுமே பண்ணாமல் எந்த திறமையும் வெளிப்படுத்தாம இருக்காங்களோ அவங்களுக்கு ரெண்டாவது பாதி வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாயிடும் அதனால நீங்க இருக்கிற சிரமத்தை கண்டுக்காம இந்த சிரமத்துலேருந்து இந்த கஷ்டத்துலேருந்து உங்களை மீட்டெடுத்து வெளியில் கொண்டு போ கொண்டு போகக்கூடிய ஒரே விஷயம் படிப்பு தான் நானும் ஐபிஎஸ் ஆன முதல் பாதி வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை சந்திச்சேன் இப்ப எந்த கஷ்டமும் தெரியல ஏன்னா ஒரு பதவிக்கு வந்துட்டோம் படிச்சேன் படிப்பு மட்டும்தான் வேற எதுவுமே ஒரு கைதற்றத்தோடு நிறுத்திடக்கூடாது இங்க அச்சாணியில் அடிச்ச மாதிரி எழுதியிடணும் நம்மளை போல இருந்த ஒருத்தர் இன்னைக்கு இவ்வளோ பெரிய பதவியில இருக்கிறாரு யூனிஃபார்ம் போட்டிருக்கிறாரு அப்படின்னா படிப்பு மட்டும்தான் அவரை கொண்டு போய் அந்த இடத்துல உட்கார வச்சது அப்ப நானும் படிக்கணும் அப்படின்றது மைண்ட்ல ஏத்துக்குவேன் தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான் அப்படின்னு முருங்கையை முருங்கை மரம் இருக்குல்ல முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான் அதோடைய புரிதல் வந்து நம்ம சமுதாயத்துல ரொம்ப தவறா இருக்கு முருங்கையை நட்டவன் வெறுங்கையோட போவான்னா கையில் காசு இல்லாமல் ஓட்டாண்டியாக பிச்சைக்காரனா போயிடுவான் அப்படின்றது அர்த்தம் கிடையாது முருங்கையில் எல்லாமே நமக்கு உடம்புக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய விஷயங்கள் இருக்கு அந்த முருங்கை மரத்தை நட்டா வயதான காலத்தில் கம்பு குச்சி நொண்டிட்டு போகாமல் குச்சி தேவைப்படாமல் வெறுங்கையோட சாவரம் வரைக்கும் நடந்து போகலாம் அவ்வளோ ஆரோக்கியம் கொடுக்கும் அப்படின்றது தான் அந்த பழமொழியோட அர்த்தம் அதே தான் படிப்புக்கும் சொல்லுவேன் நான் படிப்பு கொடுத்தவன் வெறுங்கையோட போக மாட்டான் உங்களுக்கு இந்த இன்ஸ்டிடியூஷன் இப்படி ஒரு படிப்பை கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்க நாளைக்கு சமுதாயத்தில் நீங்க வேலைக்கு போன பிறகு நீங்க இதே மாதிரி மற்றவங்களை வந்து சப்போர்ட் பண்ணணும் வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தாலும் ரெண்டே விஷயம் அந்த கஷ்டத்தை பூரா எடுத்துரும் ரெண்டே விஷயம் தான் என்ன சிரமம் இருந்தாலும் அது எடுத்துடும் ஒன்று நண்பர்கள் ரெண்டாவது பணம் பணக்காரனுக்கும் கஷ்டம் இருக்கு ஏழைக்கும் கஷ்டம் இருக்கு தெருல ரோட்டோரமாக ஒரு துண்டை போட்டுட்டு அழுகுறதை விட நமக்குன்னு ஒரு வீடை கட்டி அதுக்குள்ள ஒரு சோகம் வரும்போது ஒரு சோகம் போது அழுவுறது இன்னும் வசதி அப்ப பணம் கையில் வேணும் பணம் இருந்ததுன்னா உங்க கையில் பலம் இருக்கு பணம் எப்படி வரும் தப்பு செஞ்சு வராது வேலைக்கு போய் வரும் அதுக்கு என்ன தேவை படிப்பு தேவை உங்கள்கிட்ட இப்போ இருக்கிற சிரமங்கள் எல்லாத்தையும் வெளியில் எடுக்கணும் அப்படின்னா ரெண்டே விஷயந்தான் நல்ல நண்பர்களை உருவாக்கி ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுங்க சண்டை போட்டுக்காதீங்க ரெண்டாவதாக மிக முக்கியமான விஷயம் பணம் அந்த பணத்துக்கு தே பணம் தான் வசதி கொடுக்கும் வீடு கொடுக்கும் நிலம் கொடுக்கும் பைக்கு கொடுக்கும் தேவையான ட்ரெஸ்ஸை வாங்க முடியும் அந்த பணம் வேணும்னா நல்ல படிப்பு இருக்கணும் அதனால அந்த படிப்பை ஃபோக்கஸ் பண்ணுங்க ஆனால் ஸ்போர்ட்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்களாமே என்ன ஸ்போர்ட்ஸ் விளையாடுவீங்க யாராவது சொல்லுங்க பார்ப்போம் சொல்லு சொல்லு சத்தமா சொல்லு சரி அதுக்கு தேவையானதெல்லாம் இங்க இருக்கா சரி எது தேவை இருந்துச்சுன்னா சொல்லுங்க நான் வாங்கித் தரேன் ஸ்போர்ட்ஸுக்கு என்ன யாரோ யாரோ ஒரு பையன் ஏதோ சத்தம் போட்டான் வாழி போலா ஆ எ என்ன என்ன எல்லா எல்லாமே வாங்கி தந்துடுறேன் என்னென்ன வேணும்ன்றது உங்க ஸ்கூல்ல சொல்லுங்க எல்லாமே வாங்கி தரேன் அந்த மஞ்சள் சட்டை போட்ட பையன் ஏதோ கை தூக்குனா சொல்ல மாட்டேன் நான் கொட்டி பையன் உன்னேதான் கேட்கறேன் என்ன வேணும் ஸ்போர்ட்ஸ்ல ஆ வந்து வாங்கி கொடுத்துருவோம் என் உனக்கு என்ன வேணும் ஆ சரி எல்லாத்துக்கும் வாங்கி கொடுத்துருவோம் என்ன வேணுன்றத சொல்லுங்க நான் வாங்கி கொடுத்துட்றேன் சினிமாலாம் பார்ப்பீங்களா ம் யாருக்கு கார் பிடிக்கும் கார் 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 பிடிச்சவங்களாம் கை தூக்குங்க சரி கார் ரேஸ் யாருக்கு பிடிக்கும் ஒரு கார் ரேஸ் படம் இருக்கு கூப்பிட்டு போவார் சினிமா ஆ புரியல புரிய இல்ல புரியல இல்ல இங்க பாருங்க இது கை கீழ போடுங்க முக்கியமான விஷயம் சொல்றேன் நான் என் வாழ்க்கையில் எனக்கு என்ன தேவையோ எடுக்கிற படத்தை எல்லாம் போய் நான் பார்க்க மாட்டேன் அதில் கண்ட கண்ட விஷயங்கள் எல்லாம் எடுத்திருப்பாங்க அதெல்லாம் நான் உள்வாங்க மாட்டேன் நான் படம் போய் பார்த்தேன் அப்படின்னா அந்த படத்துல எனக்கு பிடிச்ச வேல்யூ எமோஷ்னலாக பர்சனலா இல்லை முன்னேற்ற மாதிரி ஏதாவது அதில் கண் இருந்தால் போய் பார்ப்பேன் போர் அடிக்குதேன்னு போய் எந்த படத்தை வேணாலும் போய் உட்காந்து பார்ப்பேன் அப்படி இல்லை இந்த பர்டிகுலர் படத்தை உங்களை கூட்டிட்டு போறேன்னு நான் சொல்றதுக்கான காரணம் ஒன்றுமே இல்லாத ஒருத்தன் வாழை வீடு கூட இல்லை ஒரு வேனில் இருப்பான் வேனில் சுத்திட்டு இருப்பான் அந்த ஆளு எஃப்என் ரேஸ்ல போய் ஜெயிப்பார் ஒரே விஷயத்தினால தான் உழைப்புனால மட்டும்தான் கஷ்டப்படுவாரு உழைப்பாரு மூளையை பயன்படுத்துவாரு சின்சியராக இருப்பாரு அது நீங்க பார்க்கணும்னு சொல்லி உங்க ஸ்கூல் அத்தாரிட்டிஸ் கிட்ட சொன்னேன் சரி நீங்க கூட்டிட்டு போங்க அப்படின்னா அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் தேவையானதெல்லாம் வாங்கி தரேன்னு சொன்னேன் அதுக்கும் ஓகே சொன்னாங்க யாருக்காவது இந்த கார் ரேஸ் படத்தை பார்க்க விருப்பம் இருந்துச்சுன்னா கை தூக்கிட்டான் அதுக்குள்ள ரெண்டு பேர் சரி எத்தனை பேருக்கு விருப்பம் எல்லாரும் தான் கைத்துக்குறான் சரி நாளைக்கு சாயந்தரம் கூட்டிட்டு போயிடுறேன் கை கீழ போடுங்க நாளைக்கு சாயந்தரம் படத்துக்கு கூட்டிட்டு போறேன் பெரிய ஆளாயி வேலைக்கெல்லாம் போற டைம்ல ப்ராப்ளம் நான் ரிட்டையர் ஆயிருப்பேன் ஆனா உங்க வாழ்க்கையில இந்த விஷயம் நான் சொன்ன விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க ஞாபகம் வச்சுக்கோங்க மறக்கவே மறக்காதீங்க சகதியில் மாட்டிக்கிட்டா போராடி வரக்கூடாது போராடி போராடணும்னா சகதி உள்ள இழுத்துக்கிட்டே இருக்கும் மூளையை யூஸ் பண்ணி உடம்பை லிப்ட் பண்ணி அதுக்கு ஒரு டெக்னிக் இருக்கு சிங்க் ஆகாம இருக்கிறது அந்த மாதிரி நம்ம ஒரு சிரமமான சூழ்நிலையில இருக்கோம் அந்த சூழ்நிலையில அந்த இருந்து நம்மள எடுத்துட்டு வரக்கூடிய ஒரே விஷயம் உழைப்பு படிப்பு அதை ஞாபகம் வச்சுக்கோங்க நல்லா படிங்க நல்லா விளையாடுங்க சந்தோஷமா இருக்கு வாழ்த்துக்கள் வேலைக்கு போறதுனால குறிப்பாக அரசாங்க வேலைக்கு போறதுனால வேலை இங்கே இருக்கிற பசங்களாம் என்ன ஸ்டாண்டர்டில் படிக்கிறாங்க ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் ஸோ எத்தனை பேர் போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு நினைக்கிறீங்க கை தூக்குங்க ஆ இவ்வளோ பேர் இருக்கீங்க ஸோ உங்களுக்கெல்லாம் அவங்கள பார்த்து ஒரு கை கீழே அவங்கள பார்த்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும் நிறைய பேர் ஆல்ரெடி என்சிசியில எல்லாம் பண்ணி இருக்கிறீங்க பூக்கள் வந்து வந்து ஏழு ஸ்டேஜஸ் ஏழு நிலைகள் ஏழு பருவங்கள் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம பார்க்கறது ஒரு பூ ஆனா அந்த பூ ஏழு ஸ்டேஜ கடந்து வருது அரும்பு முக்கு நறுமுகை மலர் அலர் வி செம்மல் இப்படி ஏழு ஸ்டேஜ் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் எல்லாரும் வெவ்வேறு ஸ்டேஜில் இருக்கீங்க நிறைய சிரமங்களுக்குள்ள நிறைய கஷ்டங்களுக்கு நடுவில் படிக்கிறீங்க ஒரு பழமொழி சொல்லுவாங்க இங்கிலீஷில் இருக்கு நான் தமிழ்ல அதை வாழ்க்கையில் முதல் ஒரு அறுபது வயசு எழுபது வயசு வரைக்கும் வாழ்றோம் அப்படின்னா முதல் பாதிய யார் கஷ்டப்பட்டு உழைச்சு சின்சியரிட்டியை காமிச்சு படித்து முன்னுக்கு போகிறாங்களோ ரெண்டாவது பாதி வாழ்க்கை நல்லா இருக்கும் முதல் பாதி வாழ்க்கைய யாரு ஒருத்தர் சோம்பேறியா இருந்து ஒன்றுமே பண்ணாமல் எந்த திறமையும் வெளிப்படுத்தாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு ரெண்டாவது பாதி வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாயிடும் அதனால நீங்கள் இருக்கிற சிரமத்தை கண்டுக்காம இந்த சிரமத்துல இருந்து இந்த கஷ்டத்துல இருந்து உங்களை மீட்டெடுத்து வெளியில கொண்டு கொண்டு போகக்கூடிய ஒரே விஷயம் படிப்பு தான் நானுமே இப்ப ஐபிஎஸ் ஆனேன் முதல் பாதி வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை சந்திச்சேன் இப்ப எந்த கஷ்டமும் தெரியல ஏன்னா ஒரு பதவிக்கு வந்துட்டோம் படித்தேன் படிப்பு மட்டும்தான் இங்க கொண்டு வந்துச்சு வேற எதுவுமே இல்லை ஒரு கைத்தற்றத்தோட நிறுத்திட நிறுத்திடக்கூடாது இங்க அச்சானில அடிச்ச மாதிரி எழுதினோம் நம்மளை போல இருந்த ஒருத்தர் இன்னைக்கு இவ்வளோ பெரிய பதவியில இருக்கிறாரு யூனிஃபார்ம் போட்டிருக்கிறாரு அப்படின்னா படிப்பு மட்டும்தான் அவரை கொண்டு போய் அந்த இடத்துல உட்கார வச்சது அப்போ நானும் படிக்கணும் அப்படின்றத மைண்டில் ஏத்திக்க தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான் அப்படின்னு முருங்கையை முருங்கை மரம் இருக்குல்ல முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான் அதோடைய புரிதல் வந்து நம்ம சமுதாயத்தில் ரொம்ப தவறாக இருக்குது முருங்கையை நட்டவன் வெறுங்கையோட போவானா கையில் காசு இல்லாமல் ஓட்டாண்டியா பிச்சைக்காரனா போயிடுவான் அப்படின்றது அர்த்தம் கிடையாது முருங்கையில் எல்லாமே நமக்கு உடம்புக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய விஷயங்கள் இருக்குது அந்த முருங்கை மரத்தை நட்டா வயதான காலத்தில் கம்பு குச்சி நொண்டிட்டு போகாமல் குச்சி தேவைப்படாமல் வெறுங்கையோட சாவரம் வரைக்கும் நடந்து போகலாம் அவ்வளோ ஆரோக்கியம் கொடுக்கும் அப்படின்றது தான் அந்த பழமொழியோட அர்த்தம் அதே தான் படிப்புக்கும் சொல்லுவேன் நான் படிப்பு கொடுத்தவன் வெறுங்கையோட போக மாட்டான் உங்களுக்கு இந்த இன்ஸ்டியூஷன் இப்படி ஒரு படிப்பை கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் நாளைக்கு சமுதாயத்தில் நீங்கள் வந்து வேலைக்கு போன பிறகு நீங்கள் இதே மாதிரி மற்றவங்களை வந்து சப்போர்ட் பண்ணணும் வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தாலும் ரெண்டே விஷயம் அந்த கஷ்டத்தை பூரா எடுத்துரும் ரெண்டே விஷயம் என்ன சிரமம் இருந்தாலும் எடுத்துரும் ஒன்னு நண்பர்கள் ரெண்டாவது பணம் பணக்காரனுக்கும் கஷ்டம் இருக்கு ஏழைக்கும் கஷ்டம் இருக்கு தெருல ரோட்டோரமாக ஒரு துண்டை போட்டுட்டு அழுகுறதை விட நமக்குன்னு ஒரு வீடை கட்டி அதுக்குள்ள ஒரு சோகம் வரும்போது ஒரு சோகம் போது ஆடுறது இன்னும் வசதி அப்போ பணம் கையில் வேணும் பணம் இருந்ததுன்னா உங்கள் கையில் பலம் இருக்குது பணம் எப்படி வரும் தப்பு செஞ்சு வராது வேலைக்கு போய் வரும் அதுக்கு என்ன தேவை படிப்பு தேவை உங்கள்கிட்ட இப்போ இருக்கிற சிரமங்கள் எல்லாத்தையும் வெளியில் எடுக்கணும் அப்படின்னா ரெண்டே விஷயந்தான் நல்ல நண்பர்களை உருவாக்கி ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுங்க சண்டை போட்டுக்காதீங்க ரெண்டாவதாக மிக முக்கியமான விஷயம் பணம் அந்த பணத்துக்கு அது வசதி கொடுக்கும் வீடு கொடுக்கும் நிலம் கொடுக்கும் பைக் கொடுக்கும் தேவையான ட்ரெஸ்ஸை வாங்க முடியும் அந்த பணம் வேணும்னா நல்ல படிப்பு இருக்கணும் அந்த படிப்பை ரொம்ப இருப்பீங்களாமே என்ன ஸ்போர்ட்ஸ் விளையாடுவீங்க யாராவது சொல்லுங்க பாப்போம் சொல்லு சொல்லு சத்தமா சொல்லு சரி அதுக்கு தேவையானதெல்லாம் இங்க இருக்கா சரி எது தேவை இருந்துச்சுன்னா சொல்லுங்க நான் வாங்கி தரேன் ஸ்போர்ட்ஸுக்கு என்ன யாரோ யாரோ ஒரு பையன் ஏதோ சத்தம் போட்டான் வாலிபாலா என்ன என்ன எல்லா எல்லாமே வாங்கி தந்துடுறேன் என்னென்ன வேணும் உங்க ஸ்கூல்ல சொல்லுங்க எல்லாமே வாங்கி

கார் கார் பிடிச்சவங்களாம் கை தூக்குங்க சரி கார் ரேஸ் யாருக்கு பிடிக்கும் ஒரு கார் ரேஸ் படம் இருக்கு கூப்பிட்டு போவ சினிமா புரியல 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 இல்ல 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 இங்க பாருங்க இது கை கீழே போடுங்க முக்கியமான விஷயம் சொல்றேன் நான் என் வாழ்க்கையில எனக்கு என்ன தேவையோ எடுக்கிற படத்தை போய் நான் பார்க்க மாட்டேன் அதுல கண்ட கண்ட விஷயங்கள் எல்லாம் எடுத்திருப்பாங்க அதெல்லாம் நான் உள்வாங்க மாட்டேன் நான் படம் போய் பார்த்தேன் அப்படின்னா அந்த படத்துல எனக்கு பிடிச்ச வேல்யூ எமோஷனலா பர்சனலா இல்ல முன்னேற்ற மாதிரி ஏதாவது அதுல கண் இருந்தா போய் பார்ப்பேன் போர் அடிக்குதுன்னு போய் எந்த படத்தை வேணாலும் போய் உட்காந்து பார்ப்பேன் அப்படி இல்லை இந்த பர்டிகுலர் படத்தை உங்களை கூட்டிட்டு போறேன்னு நான் சொல்றதுக்கான காரணம் ஒண்ணுமே இல்லாத ஒருத்தன் வாழை வீடு கூட இல்லை ஒரு வேன்ல இருப்பான் வேன்ல சுத்திட்டு இருப்பான் அந்த ஆளு எஃப் ஒன் ரேஸ்ல போய் ஜெயிப்பாரு ஒரே தான் உழைப்புனால மட்டும்தான் கஷ்டப்படுவாரு உழைப்பாரு மூளையை பயன்படுத்துவாரு சின்சியரா இருப்பாரு அது நீங்க பார்க்கணும்னு சொல்லி உங்க உங்க ஸ்கூல்ல கிட்ட சொன்னேன் சரி நீங்க கூட்டிட்டு போங்க அப்படின்னா அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் தேவையானதெல்லாம் வாங்கி தரேன்னு சொன்னேன் அதுக்கும் ஓகே சொன்னாங்க சார் யாருக்காவது இந்த கார் ரேஸ் படத்தை பார்க்க விருப்பம் இருந்துச்சுன்னா கை தூக்கிட்டான் அதுக்குள்ள ரெண்டு பேர் சரி எத்தனை பேருக்கு விருப்பம் எல்லாரும் தான் கை தூக்கலாம் சரி நாளைக்கு சாயந்தரம் கூட்டிட்டு போயிடுறேன் கை கீழே போடுங்க நாளைக்கு சாயந்தரம் படத்துக்கு கூட்டிட்டு போறேன் நீங்க பெரிய ஆளாகி வேலைக்கெல்லாம் போகிற டைமில் ப்ராப்ளம் நான் ரிட்டையர் ஆயிருப்பேன் ஆனால் உங்கள் வாழ்க்கையில் இந்த விஷயம் நான் சொன்ன விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க ஞாபகம் வச்சுக்கங்க மறக்கவே மறக்காதீங்க சகதியில் மாட்டிக்கிட்டா போராடி வரக்கூடாது போராடி போராடணுன்னா சகதி உள்ள இழுத்துக்கிட்டே இருக்கும் மூளையை யூஸ் பண்ணி உடம்பை லிஃப்ட் பண்ணி அதுக்கு ஒரு டெக்னிக் இருக்குது சிங்க் ஆகாமல் இருக்கிறது அந்த மாதிரி நம்ம ஒரு சிரமமான சூழ்நிலையில் இருக்கோம் அந்த சூழ்நிலையில் அந்த சகதியிலேருந்து நம்மளை எடுத்துகிட்டு வரக்கூடிய ஒரே விஷயம் உழைப்பு படிப்பு அதை ஞாபகம் வச்சுக்கோங்க நல்லா படிங்க நல்லா விளையாடுங்க சந்தோஷமாக இருக்கு வாழ்த்துக்கள்